அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்னு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பன்னிரெண்டு ராசியில ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிகர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தையும் எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான அனுகூலமான பலன் கிடைக்கும், எல்லாமே தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும்னு சொன்ன இல்லையா, அதே மாதிரிதாங்க இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் இல்ல இல்ல எல்லாருமே வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பையனை வழிபாடு செய்ய இந்த நாள் ஈடு இணையில்லாத சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். அது பங்குனி உத்திரம் மற்றும் சுபமுகூர்த்தமும் இருக்கிறதுனால ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும். தொழில் தொடங்கணுமா, சொத்து வாங்கணுமா, நகை நட்டு வாங்கணுமா, இல்ல சொத்து வந்து பதிவு பண்ணணுமா, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இந்த நாள்ல செய்ய ஈடு இணையில்லாத அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேரும். அப்படி என்னம்மா சிறப்பு? தைப்பூசத்தை விடவா அந்த பங்குனி உத்திரம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? ஆமாங்க, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் ஒத்துக்கிட்டாலையும் ஒத்துக்காம போனாலும் அதீத சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த பங்குனி உத்திரம். சோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டு உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது நிறைவேறணும், இல்ல ஏதாவது கஷ்டம் மறையணும், இல்லைன்னா இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாது, கடவுளே இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில் நடந்துட்டா போதும் அப்படின்னு எதை நினைச்சாலும் சரி, நீங்க என்ன வேணும்னாலும் சரி மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி முருகப்பெருமானுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லையா ஒரு ஏழு முறை சொல்லுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லலாமா, வேற ஏதாவது சொல்றேன் அப்படின்னா ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு ஏழு முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லையா, வேலை கிடைக்கணும், திருமணம் கைகூடி வரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்ல வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், எந்த ஒரு இந்த மாதிரி ஒரு வரியில உங்களுடைய வேண்டுதலை பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்களும் அந்த முருகப்பெருமான் கிட்ட இந்த பங்குனி உத்திர நாள்ல வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்குமே வளமும் நலமும் கூட அந்த முருகப்பெருமான் அருள் கொடுக்கட்டும்.
சரிங்க, இப்ப அந்த பங்குனி உத்திரம்னா என்ன? பன்னிரு கை வேலவனுக்கு உகந்த பங்குனி உத்திரம்னு சொல்றோம். இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்தாக்க அதீத நல்ல பலன்கள் உங்களை வந்து சேரும்னு சொல்றோம். அது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்தது இந்த பங்குனி உத்திரம் தான். இந்த திருநாள்ல முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், மனம் போல மாங்கல்யம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், அரசு வேலையில பதவி உயர்வு உங்களை தேடி வரும். அது ஓகேமா. இந்த பன்னிரு கை வேலன் அப்படின்னு சொன்னியா, அப்படின்னா என்ன? அதாவது தமிழ் மாதங்கள்ல பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பன்னிரெண்டாவது நட்சத்திரம் தான் உத்திரம் நட்சத்திரம். இந்த பனிரெண்டு அப்படின்றது எண் வந்து முருகனுடைய திருக்கரங்களுடைய எண்ணிக்கையை குறிக்குதுங்க. இதனாலதான் பன்னிரு கை வேலவனுக்கு உகந்த நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சிறப்பா நம்ம சொல்றோம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் பூஜைகள் நடக்குமா அப்படின்னு கேட்டேனாக்கா இல்ல. சிவ ஆலயங்கள்லயுமே முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர திருவிழா பனிரெண்டு நாட்கள் ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. அது மாதிரி தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்த நாள் இந்த நாள். பங்குனி உத்திர நன்னாளுங்கிறது கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நன்னாள்ல யாரு ஒருத்தங்க விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்களோ திருமணம் கை கூடும். அதே மாதிரி அரசு வேலை கிடைக்கணும்னு இந்த நாள்ல விரதம் கடைபிடிக்கிறீங்களா, அரசு வேலை கிடைக்கும், அரசு சார்ந்த காரியங்கள் நடக்கும். சிலருக்கு வந்து வேலையில் வந்து இழுபறியா இருக்கும் பதவி உயர்வு. அப்படி பதவி உயர்வுல வேலை இடங்கள்ல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் கடைபிடிச்சிட்டீங்கன்னா அந்த பதவி உயர்வு இழுபறி நிலை உங்களுக்கு சாதகமா முடியும். உடனே பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த பங்குனி உத்திர திருநாள்ல நாயகனான முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்தது இந்த நன்னாள் தான். அதோட ஸ்ரீ வள்ளி குரத்தி அவதரித்த நாளும் இந்த நாள் தான். அடுத்ததான் எம்பெருமான் சொக்கநாதர் அன்னை மீனாட்சி திருக்கல்யாணம் நடத்திக்கிட்டதும் இந்த நாள் தான். அடுத்ததான் சமய குரவர்கள்ல ஒருவரான சுந்தரருக்கு மதுரையில சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியோட மணக்கோலத்துல காட்சி அளித்ததும் இந்த நன்னாள்ல தான். இது மட்டும் இல்லைங்க, தமிழகத்துல பெரும்பாலான கோயில்கள்ல இந்த பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது பத்து நாட்கள் திருவிழா, தேரோட்டம், தீர்த்தவாரி, சுவாமி அம்பாள் திருக்கல்யாண உற்சவம்னு சகலமும் நடைபெறும். மேலும் இந்த நாள் தாங்க நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. அதாவது தெய்வங்களுக்கே, அதாவது தேவர்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய இந்திரன் இந்திராணி திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாள் தான். அது மட்டும் இல்லைங்க, நவகிரக மண்டலத்துல சந்திரன் அழகும் திறமையும் கொண்ட இருபத்தி ஏழு நட்சத்திர கண்ணீரை மணம் செய்து கொண்டதும் இந்த பங்குனி உத்திர நன்னாள்ல தான். அப்போ இப்பேற்பட்ட நிறைய சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாள்ல நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும், என்ன நீங்க வேண்டி விரதம் இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்க பெறும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சந்தேகமே வேணாங்க. இந்த நாள்ல திருமணம் செய்யறவங்களுக்கெல்லாம் யோகமான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் அவதரித்தது இந்த நாள் தான். செல்வத்தின் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் நிகழ்ந்ததும், அதே மாதிரி காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் இருந்த மகாலட்சுமி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தன்னுடைய திருமார்புல வீற்றிருக்கும் வரத்தை அளித்ததும் இந்த நன்னாள்லதான். அதே மாதிரி நம்முடைய செல்வ வளம் சிறக்க இந்த நாள்ல முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்கிற மாதிரி ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா சகல செல்வ வளங்களும் உங்களுக்கு கிட்டும். ஆனா இந்த நாள்ல நிறைய தெய்வங்கள் திருமணம் முடிச்சிருக்காங்க. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னர், நந்தி தேவர் சுயேட்சை இவனுடைய திருமணம். அது மட்டும் இல்லைங்க, படைப்பு கடவுளான பிரம்ம தேவர் வந்து தன்னுடைய நாக்குல கல்வி கடவுளான சரஸ்வதியை அமர்த்தி கொண்டதும் இந்த நாள்லதான். அது மாதிரி பிரம்மச்சாரிய கடவுளான ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவான ஐயப்பன் அவதரித்ததும் இந்த நாள்லதான். அடுத்த பூரணா புஷ்ப கலாவை மணம் செய்ததும் இந்த நன்னாள்லதான். எல்லாத்துக்கும் மேல மன்மதன் ரவிதேவியை மணம் செய்து கொண்டதும் இந்த நன்னாள்லதான். இப்படி எல்லா விதங்கள்லயுமே சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாள்ல நம்ம விரதம் இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்னதான் வாழ்க்கையில வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க இறைவனுடைய திருவருள் அவசியம். அதற்கு கை கொடுக்கறது இந்த பங்குனி விரதம் தான். புரியுதுங்களா? சிலருக்கு திருமணம் கை கூடாம தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா வெகு சீக்கிரமா திருமணம் கை கூடும். அதோட மனசுக்கு பிடிச்சவங்களவே கரம் பிடிப்பீங்க. அதே மாதிரி அரசாங்க வேலை கிடைக்கணுமா? கிடைக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்துல மன உறுதி, தைரியம், தந்தை உறவு எல்லாமே நல்லா அமையணும். தொழில் உத்தியோகம் சிறக்கணும். அரசு சார்ந்த காரியங்கள் நல்லபடியா நடக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா சூரிய பகவான் தான். இப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு உரிய உத்திரம் நட்சத்திரமும் சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்யும் கடைசி மாதமான பங்குனியும் இணைந்து வரக்கூடிய நாள் ரொம்ப சிறப்பானது இல்லையா? இந்த நாள் தான் பங்குனி உத்திரம். இந்த நாள்ல முருகப்பெருமானை நோக்கி நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா அரசு சார்ந்த காரியங்கள் எல்லாமே சுலபமா முடியும். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சிறப்பா சொல்றேன், கேட்டுக்கோங்க. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம், சொத்து சேர்க்க, குழந்தை பாக்கியம், எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் இந்த பங்குனி உத்திர திருநாள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய கிட்டும். சந்தேகமே வேணாங்க. அடுத்த பங்குனி உத்திரம் திருநாளுக்குள்ள உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலாகவே இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். ஓம் சரவண பவ. சோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க நல்ல மனசுல வச்சுக்கோங்க. நாள் முழுக்க முருகப்பெருமானை தான் நீங்க மனசுல நினைக்கணும். நாள் முழுக்கவே முருகப்பெருமானை தான் நீங்க அழைக்கணும். முடிஞ்சதா கந்தசஷ்டி கவசம் படிங்க. இல்ல அதிகாலையில இருந்து வீட்டுக்கு தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு வீட்டுல வந்து கந்தசஷ்டி கவசத்தை வந்து ஒலிக்க செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த பங்குனி விரதத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதற்கான நேரம் கேட்டீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து பத்து இருபது மணி வரைக்கும் நீங்க காலையில வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி மாலை நேரம் எடுத்துட்டாக்க மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் நீங்க வழிபாடு செய்யலாம். சோ இப்ப வரைக்கும் பார்த்த இந்த பங்குனி உத்திர சிறப்பை வைத்து இந்த நாள்ல நீங்க என்ன விஷயங்களை செய்யணுங்கிறத முடிவு பண்ணிருப்பீங்க. வாழ்த்துக்கள்ங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படட்டும். சரிங்க, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி ரொம்பவே அனுகூலமான நாளா இருக்க போகுது. உடைய உடன்பிறப்புகள் வகையில எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாகும். தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதுல வாழ்க்கை துணையுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்ப பொறுப்புகளுடைய காரணமா கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், சோர்வும் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனா சக வியாபாரிகளால கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் நம்பாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் எல்லாமே இன்னைக்கு உங்களை விட்டு போக போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையினால தீர்வு காண போறீங்க. தள்ளி போன விஷயங்கள் கூட இன்னைக்கு ஈஸியா முடிய போகுது. தொழில் மற்றும் உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் திருப்தி உண்டாகுது. சொல்லப்போனா எல்லா விதங்களுமே ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி இன்னைக்கு குடும்பத்தோட விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால அன்பு கிடைக்கும், அவர்களால பாராட்டுகளும் கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் சின்னதா பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குறது விற்கிறது, சொத்துக்களை வந்துட்டு வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரியான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். செல்வாக்கு பெருகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது இயல்பா கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சலசலப்புகள் நீங்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு விஷயத்துல கவனமா இருங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அனைத்து வேலைகளுமே இன்னைக்கு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் தீருது. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எழுதி பார்க்கிறது நல்லதுங்க. நோய் தீரும், ஆரோக்கியம் கூடும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வருதுங்க. பைசா பாக்கி இல்லாம கடனை வந்துட்டு இன்னைக்கு அடைச்சிருவீங்க.
அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்துல புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போறீங்க. அடுத்த மாணவர்களுக்கு நினைவாற்றல் பெருகும். உத்தியோகத்துல அதிகாரிங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுடைய செயல்ல உற்சாகம் வெளிப்படும். தடைப்பட்ட திருமணம் இனிமையா நடந்து முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இன்னைக்கு சாதகமாகும். இது பழைய வீட்டை வந்துட்டு இன்னைக்கு சீர் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பணவரவுக்கு வழி இருக்கு. கவலை வேணாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத சந்திப்பு நிகழும். ஆஹ் யாருக்கும் கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ இன்னைக்கு வேணாம். தாய் மீது அன்பு அதிகமாகும். குறிப்பா இன்னைக்கு வந்து பெண்களுக்குங்க பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பும். அதாவது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பங்கு பணம் இருக்கு இல்லைங்களா, அது இத்தனை நாளா தாமதப்பட்டுக்கிட்டும் தடைப்பட்டுக்கிட்டும் இருந்துச்சு இல்லையா, அந்த பணம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு வரப்போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி பிள்ளைகளோட வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. மேம்போக்கா இருந்த நீங்க சேமிப்புல நாட்டம் காட்ட போறீங்க. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சியில இறங்குவீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்து சந்தோஷப்பட போறீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுடைய உதவினால வியாபாரத்தை நல்ல முறையில நடத்த போறீங்க. நிலையான வருமானம் கிடைத்து நிம்மதியா இன்னைக்கு உங்களுக்கு உறக்கம் வரப்போகுது. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சொன்னா நண்பர்களாலுமே உங்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. பொது வாழ்க்கையில புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். தொழில் ரீதியா பயணம் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகளை இன்னைக்கு ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. தடை ஏற்படாது. குடும்பத்துல விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் மறையுது. அலுவலகத்துல நீங்க தேடிக்கிட்டு இருந்த முக்கிய ஆவணம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியம் இன்னைக்கு நடந்தேறும். அதே மாதிரி இன்னைக்கு உதவிங்கிறது உங்களுக்கு நீண்ட கால நண்பர்களால கிடைக்கும். அவங்க உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. வியாபார ரீதியாகவும் சில முக்கிய பிரபலங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அலுவலகத்துல மதிப்பு உயருதுங்க. மேலும் இந்த நாள்ல உங்க மனசுல என்ன தோணுதோ அந்த எண்ணத்தை வந்து அப்படியே வெளிப்படுத்திடுவீங்க. பொருளாதாரம் சார்ந்த நிலையில மேன்மை உண்டாகுது. பயணங்களால லாபத்தை பார்க்க போறீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமா கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பு அளிப்பாங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் கூட உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. வெளியூர் பயணங்களின் மூலம் மனதளவுல மாற்றம் உண்டாகுது. சொல்லப்போனா ஒட்டு மொத்தமா இந்த நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளா தான் இருக்க போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். சோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் மேன்மையை தரக்கூடிய அற்புதமான நாள். நாள் அதே மாதிரி இன்னைக்கு செலவின் வழியே உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இன்னைக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது செஞ்சா கூட சாதகமா முடியுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். தந்தையுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதே மாதிரி தாங்க மத்தவங்களுடைய வேலையில தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள்ல எச்சரிக்கை அவசியம். மேலும் இந்த நாளிற்கான பலனை ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே சாதகமா முடியும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்.
விஐபி கூடிய அறிமுகம் கிடைக்கும். ஒரு செல்வாக்கு உயரும். முடியாத காரியத்தை கூட இன்னைக்கு முடிச்சு காட்ட போறீங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், சிம்மத்திற்கு நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் தான். ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி எந்த ஒரு குத்தம் குறையும் சொல்ல முடியாத அற்புதமான நாள், அனுகூலமான நாள், வெற்றி தரக்கூடிய நாள், வெற்றி வேலனுடைய நாள்.